எல்லா ஜாதகமும் எடுத்துகிட்டு கனியோட ஜாதகம் மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எசக்கி நல்லா பாருன்னு அவங்க அப்பா சொல்ல, கண்டிப்பாக இங்கே இருக்காதுப்பா, ஏன்னா அந்த ஜாதகம் வந்துட்டு அன்றைக்கி அந்த கல்யாணம் பண்ணும்போது அந்த பூஜையில் வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன், அது என்னோட ஜாதகம் தான் கனி சொல்கிறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க, அந்த ஜாதகம் எப்படி அங்கே போயிருக்கும், அப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் யாரோ எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியம்மா இங்கே இருக்கிறவங்க போய் யார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ எனக்கு மனசு சரியில்லை, அதனால நான் பழனி வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து பேக் எடுத்துக்கிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. என்ன திடீர்னு பழனிக்கெல்லாம் போகிற, வெயிட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் சொல்கிறதும் கேட்காம பாண்டியம்மா கடகடன்னு வெளியே வராங்க. அது ஏதோ பேக்கில் ஏதோ எடுத்துகிட்டு போகுது, என்ன ஏதுன்னு அதை பிடிச்சி விசாரிக்கணும், அந்த பேக்கை வந்துட்டு பிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரணியும் எசுக்கியும் ஓடி வராங்க. வந்துட்டு பிடிச்சி அந்த பேக்கை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ அந்த பேக்குள்ளேருந்து ஜாதகம் வந்து விழுது. இது என்னோட ஜாதகம் தான் கனி சொல்கிறாங்க. அப்புறம் எசக்கி செக் பண்ணிவிட்டு ஆமாம் இது கனி தான் சொல்கிறாங்க. ஷாக் ஆகி போய் எதுக்கு என் பொண்ணோட ஜாதகத்தை எடுத்தேன்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பா வந்துட்டு சண்டை போட்டுட்ருக்க கரெக்டாக பாண்டியம்மா உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. எல்லாருமே வெளியே தான் இருக்கிறாங்க. கரெக்டாக சண்முகமும் வந்துடுறாரு. நீ சந்தேகப்பட்டது உண்மைதான்டா, அத்தை தான்டா அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ பாண்டியம்மா ஒழுங்காக வெளியே வந்துடு, இல்லை வீட்டோட வச்சு கொளுத்திடுவேன்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பின்னாடி கதவையும் சாத்தி விட்டுறாங்க. அப்போ பின்னாடி கதவு போயிட்டு வெளி டாப்பாவும் போட்டு விட்டுறாங்க. சண்முகம் தப்பிச்சு போகக்கூடாதுன்றதுக்காகசரம் ஓட்டை பிரிச்சுக்கிட்டு உள்ளே வருவேன், இல்லைன்னா வீட்டோட வச்சு கொளுத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாண்டியம்மா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. எப்படியாவது தப்பிக்கணுமே, இப்போதைக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் எசக்கி வந்துட்டு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி அவரும் கோவமாக வந்துடுறாரு. போலீஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு, ஒழுங்காக வெளியே வந்திருக்கு, கதவு திறந்துக்கிட்டுன்னு எல்லாரும் மிரட்டுறதை பார்த்து பாண்டியம்மா பயந்து போய் அவங்க தம்பி தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு தம்பிக்கு ஃபோன் பண்ணி நீ எப்படியாவது என்னை காப்பாற்று, இந்த மாதிரி எல்லாரும் வெளியே இருக்காங்கன்னு சொல்ல, நான் எதுக்கு காப்பாற்றணும், ஒரு 20 லட்சம் வந்தவொடனே என்னையும் தூக்கி எறிஞ்சிட்டு போனல அப்படின்னு சொல்கிறாரு. நீ இப்போ கண்டி இது பண்ணல, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் கண்ணியை இது பண்ண சொல்லி இது பண்ணன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன், அவனும் நம்பி உன்னை தான் முதல்ல இது பண்ணுறதுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே சவுந்தரபாண்டி பயந்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. அவங்க வீட்டு பின்பக்கமாக கார் இது பண்ணி விட்டுட்டு பின்பக்கம் வீட்டு கதவுக்காக வந்துட்டு அந்த கதவு இதுவை திறந்துட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்ருக்காங்க. இங்கே கதவு உடைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் இங்கே பாண்டியம்மாவை கதவு திறக்க சொல்லிட்டு பின்பக்கம் வழியாக வந்துட்டு கூப்பிட்டுக்கிட்டு காரில் ஏறிக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு சவுந்தரபாண்டி. இங்கே கதவை உடச்சிக்கிட்டு வந்து பார்த்தா பாண்டியம்மாவை காணோம். அப்புறமா பின்னாடி ஓடி வந்து பார்க்குறாங்க. காரோட டயர் இருக்குது, யாரோ மூலமாக தப்பிச்சிருக்கு அந்த பொம்பளை, வெளியே தாப்பா போட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பன் தான் அப்படின்ற மாதிரி முத்துப்பாண்டி கிட்ட சொல்கிறாரு சண்முகம். உடனே அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாண்டியம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன் பொண்ணு அந்தமானில் இருக்கால, நீ அங்கே போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சவுந்தரபாண்டி.
இல்லைன்னா இங்கேயும் வந்துடுவான் சண்முகம், நீ இந்த தமிழ்நாட்டில் இருந்தனா எங்கே இருந்தாலும் அவன் தேடி வந்துட்டு உன்னை வெட்டுவான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு சவுந்தரபாண்டி. இவன் என்ன, இவன் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டானே, நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இவன் கொடுக்குறானோ இல்லையோ நம்மளே எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நேராக போய் பீரோவை வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் திறக்கிறாங்க. திறந்து அதுக்குள்ளே இருக்கிற நகையெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. அட பாவி எவ்வளோ வச்சுட்ருக்கான்னு புலம்பிக்கிட்டே எடுத்து வச்சுக்கிறாங்க பாண்டியம்மா. என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த ட்விஸ்ட் பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.